Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் என்ன இருக்குது, ஒரு வெங்காயமும் இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா திருப்பியும் இந்த விக்ரமுடைய உருட்டுக்கள் ஏராளம் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டை வந்து உருட்டிருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வரவங்களாம் லைக்கை போட்டு வாங்க. நேற்று மாதிரியே பயங்கர ஃபன் பண்ணுவோம் இன்னைக்கு ப்ரொமோவில் அப்படிங்கிறது தான். சரியா? வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க, எல்லாரும் வாங்க. Always welcome you. இந்த கிரேட் கிரிகாலனுடைய மேஜிக் ஷோ ஓப்பன் ஆயிருச்சு. பட் இன்னமும் யாரும் வரல அப்படிங்கிறது ஏமாற்றம் அளிக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன கண்டென்ட்டு, என்ன கண்டென்ட் இருக்கு இன்னைக்கு? ஒரு கண்டென்ட் இல்லையா? என்ன பண்றது? ஏன் ஓரியோ இப்படி பாக்குறேன் குறுகுறுன்னு? What happen Oreo? Anything special? Nothing special. Okay. So இந்த ப்ரொமோல வந்து மூன்று விதமான எண்ண ஓட்டங்கள். பொம்மை பொம்மை டாஸ்க்ல நம்ம இவர் இருந்தார்ல, யாரு, ஜாக்லின் பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருந்தாங்க, ஒண்ணுக்கு போகாம சாப்பிடாம. அதெல்லாம் வந்து பயங்கரமான சாதனை இல்லை. அதை வந்து கனி சொல்லும் போது எல்லாம் அழுதுட்டாங்களாம், அழுது ஃபீல் பண்ணி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபீல் பண்ணி மனதில் இருக்க பாரத்தெல்லாம் வந்து இறக்கி கூட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து ரொம்ப ஃபீலிங் ஆச்சு, இப்படிலாம் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் விக்ரம் அந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் டெமான்ஸ் எல்லாம் சேர்ந்து அடிச்சு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டா கெட்டவர்கள் ரொம்ப நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது இல்லை. ஏண்டா அதுக்காக பழைய டாஸ்க் வச்சு எடுப்பீங்களா? எவ்வளோ டாஸ்க் இருக்கு. அதுல முக்கியமா எட்டாவது சீசன் தான் எல்லாத்தையும் வந்து போட்டு வச்சிருக்காங்க, ஏன்னே தெரியல. ஆஹ் எட்டாவது சீசன் தான் அவங்க விளையாண்டுருக்காங்களா? தீபக் மட்டும் தான் விளையாண்டுருக்காரா டாஸ்க்கு? அதுல அந்த ஒரே ஒரு கார்பெட் இது மட்டும் தான் வச்சிருந்தாங்க ஜூலி பண்ணது. மற்ற எவ்வளோ டாஸ்க் இருக்கு. மும்தாஜ் பானையை வச்சு நடக்கிறதெல்லாம் எங்கடா இருக்கு? அப்படியே ஒரு டாஸ்க்ல பானையை வச்சுட்டு மேலே பேலன்சிங் போகணுங்க. அதெல்லாம் எப்படி இருந்து தெரியுமா சீசன் டூல? அந்த டாஸ்க் எதையுமே காணும் உள்ள. நானும் தேடி பார்க்குறேன் ஏதாவது டாஸ்க் இருக்கான்ட்டு. அவங்க பொம்மையை வச்சு ஒண்ணுக்கு போனா உட்காந்தது ஒன்று சொல்றாங்க. அப்புறம் வந்து ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ்ல வந்து நம்ம எயிட் சீசன் விளாண்டாங்கல்ல, அதுல வந்து ரொம்ப ஓவரா அடிச்சு நகட்டுது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. சரியா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து வந்துட்டு இருக்கு. என்ன அப்படி பண்ணிட்டாங்க? அதுல டெமான்ஸ் எல்லாம் வந்து கெட்டவங்களாம் சேர்ந்து சண்டை போட்டாங்கன்னா அதெல்லாம் அழிஞ்சிட்டாங்களாம். அதனால இந்த உலகத்துல கெட்டவங்களாம் சேர்ந்து சண்டை போட்டீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டேய், அதை நாங்க பாத்துக்கிறோம், அழியிறது அழியாததான், இப்ப மூடிட்டு என்ன சொல்ல வந்தே சொல்லு, இல்ல சொலக்காய மெல்லு அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து காண்டேத்தி விட்டான் விக்ரம். அதுக்கடுத்து என்னது மூணாவது, பயங்கரமான ஒரு டாஸ்க். சொல்லுங்க பாப்போம். ப்ரோ பிடி வாய்க்கு திவ்யா பார்க்க பிடிக்கவே இல்லை. அப்புறம் அவளுக்கு எப்படி ஓட்டிங் ரெண்டுல செகண்ட்ல இருக்காளா? செகண்ட்ல எங்க இருக்கா? செகண்ட்ல எங்க இருக்கா? அபிஷியல்லையா? அவ நாலாவதுல இருக்காயா? நீ வேற செகண்ட்ல இருக்கா யார் சொன்னா? ஆ? அப்புறம் சீசன் நைன்ல சபரி பார்வதி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன் நான், இப்படிலாம் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. டேய் யாரா அது? அது எதுக்குடா இங்கே கொண்டு வந்தீங்க அந்த டாஸ்க்கை, பார்வதி டாஸ்க்கை? சபரி அதை புரிஞ்சுக்கிட்டாராம், புரிஞ்சுக்கிட்டாராம் சபரி. ஆஹ் இந்த மாதிரி பார்வதிலாம் ரொம்ப நான் வந்து இது பண்ணிட்டேன், அது ரொம்ப தப்பா இருக்கு, நான் தப்பு பண்ணது தப்பு, நான் பண்ணது தப்பு. நேற்று எப்படி ஒரே நாள்ல ஓட்டிங்க திருப்பி விட்டா பாரதி, பாத்தீங்களா இல்லையா? ஒரே நாள் தலைகீழா போயிடுச்சு ஓட்ஸ். விக்ரம் ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்கல்ல, இப்ப பாரு தான் ஃபர்ஸ்ட், தெரியல, மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதான் அப்டேட். பதினொரு மணி கேட்கிறேன் விக்ரம்ன்றான், பதினொன்னே முக்கா கேட்கிறேன் பார்த்து சொல்லுங்க அப்படின்னா பார்வதின்றான். டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. திருப்பி விட்டா ஓட்ட திருப்பிட்டா, மதுரை கிளி ஓட்ட திருப்பிட்டா. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா எவனாலையும் அதை உடைக்க முடியாது, உடைக்க முடியாது. இனிமேல் அவளே அவ வாயில ஏதாவது கெடுத்துக்கிட்டாதான் உண்டு. கம்மு கம்ருதீன் டாஸ்க் இல்லாத வரைக்கும் கம்ருதீன் பக்கம் போகல. டாஸ்க் எல்லாம் முடிஞ்ச பிறகு கம்மு கும்முன்னானா அப்புறம் வந்து ஏம்மா உனக்கு ஓட்டு போட்டது நாங்க தப்பு பண்ணிட்டோம்மா, இந்த இப்ப போடுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் டாஸ்க் முடியாத வரைக்கும் ரொம்ப நல்லது. இல்லாட்டி கம்மு கூட அவ கலந்துருவா போலயே. ஆனா சும்மா விட மாட்டான் விக்ரம். அவன் பார்வதி அட்டாக் பண்ணும், மைண்ட் அளவுல போட்டு அவளை பாதிக்கணும், அவளை கத்த வச்சு வெளியே தள்ளணும் அப்படின்றதுல விக்ரம் வந்து அப்படியே மந்திரத்தை போட்டுட்டு இருக்கான். ஸோ சும்மாலாம் கிடைக்காது பார்வதிக்கு டைட்டிலு. கூடவே இருக்கான் விக்ரம் என்ற ஒரு பெரிய பாம்பு. அந்த பாம்பு வந்து எப்ப வெடிக்கும்னு தெரியாது. அது பார்த்தா மோசமான பாம்பு மாதிரியும் இருக்கு. சரியா? அந்த லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிறாங்க. சரியா? இன்னும் ஒரு டாஸ்க் வருங்க, பெரிய டாஸ்க்கு, ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் அந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ அது முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கடுத்து ஃபுல்லாக அடுத்து ஆடல் பாடல், ஆடல் பாடல் முடிச்சிட்டாங்கன்னா இது ஃப்ரீஸ் டாஸ்க்கு, ஃப்ரீஸ் டாஸ்க் முடிச்சிட்டாங்கன்னா ticket to finale, ticket to finale முடிச்சிட்டாங்கன்னா old contestants entry, old contestants entry முடிச்சிட்டாங்கன்னா கடைசி கேஷ் பாக்ஸ், கேஷ் பாக்ஸ் முடிச்சிட்டாங்கன்னா எல்லாம் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி பிபி நைன் முடிச்சிருவாங்க. புரியுதா இல்லையா? என்ன எவ்வளோ வாரம் இருக்கு? அஞ்சு அங்கிட்டு ரெண்டு ஏழு வாரம் இருக்கு. ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ், சரியா? ரெண்டாவது வாரம் ஆடல் பாடல், ஓகே. மூணாவது வாரம் ஃபீஸ் டாஸ்க்கு, நாலாவது வாரம் டிக்கெட் டு ஃபினாலே, அஞ்சாவது வாரம் பழைய கண்டஸ்டன்ஸ், ஆறாவது வாரம் பெட்டி. அப்போ இன்னும் ஒரு வாரம் இருக்கு. அப்போ இன்னும் ஒரு வாரத்துக்கு என்ன டாஸ்க் கொடுப்பாங்க? ரெண்டு டாஸ்க் கொடுக்கணும். அப்போ இன்னும் ரெண்டு டாஸ்க் தான். ஒன்று ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸு, ஆடல் பாடல், இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று ஃபேக்ட்ரி. ஆ ஃபேக்ட்ரி மறந்துட்டேன், Factory task. Okay, court task இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இவங்க எதை வச்சு வாதாடுவாங்க? ஆனால் கோர்ட் டாஸ்க் கொடுத்தா இந்த சீசன் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? கோர்ட் டாஸ்க் கொடுத்தா நல்லா இருக்கும்ட்டு சொல்லுங்க பார்ப்போம். அரோராவை கம்ப்ளைண்ட் பண்ணுவா, பார்வதி கமருதீன் வச்சிருக்கான், கமருதீன் பார்வதி வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. துஷார் போனதுக்கு காரணம் அரோரா தான் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறதுக்கு வக்கீல். துஷார் போறதுக்கு காரணம் அரோரா இல்லை, எப்படி அந்த மாதிரி. அப்புறம் தியானா காதல் எஃப்ஜே எஃப்ஜே ஆதிரையை விரட்டிட்டான், அந்த மாதிரி உட்காந்து ஒரு கோர்ட் டாஸ்க் எப்படி இருக்கும்ல. சரி, அப்ப அடுத்த வாரம் கோர்ட் டாஸ்க், அதுக்கு அடுத்த வாரம் ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ். ஓகேவா? ரெண்டு வாரம் டாஸ்க்கு, ஃப்ரீஸ் டாஸ்க் அடுத்து. சரி, ஃப்ரீஸ் டாஸ்க்கு எப்போ வரும் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். ஃப்ரீஸ் டாஸ்க் எத்தனை நாள் வரும்? எழுபத்தி ஏழா எழுபதா? வரவே வேணான்றான் அருண். எனக்கு இன்னும் இந்த சீசன் இவ்வளோ நாள் ஓட்டணுமேனு யோசிக்கிறேன் நான். செவன்டி ஃபைவ். ஓகே, இன்னும் என்ன டேட்டு? ஐம்பத்தஞ்சு. இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு. அப்போ டுவெல்த் வீக்கா? டுவெல் தேர்ட்டீன் டிக்கெட் பின்னாலே. ஆமாம், டுவெல்த் வீக். சரி, டுவெல்த் வீக் வைப்போம். டுவெல்த் வீக் வச்சோம் அப்படின்னா அப்போ இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் என்ன ஆகும்? இதுக்கு முன்னாடினா this week highest டிஆர்பியா? யார் சொன்னா? அது விஜய் டிவியில் சொல்லிட்டாலும் உண்டு. இந்த வாரம் ஆ இன்னும் இருபத்தோரு நாள் இருக்கு. அப்போனா மூணு வாரம். அப்போ கரெக்ட். ரெண்டு வாரம், மொதல் வாரம் வந்து ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ், ரெண்டாவது வாரம் கோர்ட் டாஸ்க், மூணாவது வாரம் ஆடல் பாடல். ஆடல் பாடல் முடிச்சோடனே ஃப்ரீ டாஸ்க்கு, டிக்கெட்டு பின்னாலே பழைய கண்டஸ்டன்ட், கேஷ் பாக்ஸ் முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இந்த வாரம் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் ஒரு மாசம் தான் பிக் பாஸா? ஒன்றரை மாசம் தான். ஒன்றரை மாசம் கூட இல்லை. ஆமாம், ஒன்றரை மாசம். சரி, இந்த இதில் ஃப்ரீஸ் டாஸ்க் இம்பாக்ட் கொடுக்குமா எல்லாருக்கும்? யாருக்கெல்லாம் தோணுது ஃப்ரீஸ் டாஸ்க் வந்து இம்பாக்ட் கொடுக்கும்னு? உள்ள வந்து யார் அம்மா யாரை திட்டுவாங்க, யார் அம்மா யாரை பாராட்டுவாங்க, அதெல்லாம் வந்து இப்போ பா ஒரு இம்பாக்டே இருக்காது இல்லை. ஆமாம், எவ்வளோ வந்துட்டு போட்டோம், அந்த அம்மா வந்தாங்க, இந்த அம்மா வந்தாங்க, அழுதுட்டு போவாங்க, சிரிச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு ஃபயர் இருக்காது. இவனை அடிக்க வராங்கடா, இவனை கேட்க வராங்கடா, இவனை அடிக்க வராங்கடா அப்படின்ற மாதிரி. பிரஜனன் சாண்ட்ரா பேபிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. நீங்கள் வேற, அதெல்லாம் என்ன இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கீழே போட்டு. பிரஜனன் சாண்ட்ரா மேலேயே யாருக்கு ஹோப் இல்லை, இல்லை பிரஜனன் சாண்ட்ரா பேபி மேலேயே வருவாங்க.
இருபத்தோரு டே இருக்கா? மலையாளத்தில் சீக்கிரம் வச்சிட்டாங்க, அறுபது நாள்லேயே வச்சிட்டாங்க ஃப்ரீஸ் டாஸ்க், அறுபத்தஞ்சு நாள்லேயே. அதான் அடுத்த வாரம், நமக்கு அடுத்த வாரம் வச்சுட்டாங்க மலையாளத்தில். ஸோ மேபி அந்த மாதிரி வைப்பாங்களா? யாராவது சொல்லுங்க மக்களே. ஒன்றும் இருக்காது, வேஸ்ட் தான் freeze task. Also season four மாதிரி ஃப்ரீஸ் டாஸ்கா? அன்அஃபிஷியல் ஓட்டில் பிரசிடென்ட் சாண்ட்ராவா? அஃபிஷியலில் வியானா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். பிரசிடென்ட் சாண்ட்ரா இன்னும் தூக்கம் லேட் ஆகும், இன்னும் ரெண்டு ஆகும். இந்த லென்ஸ் கார்டு வேறையா? என்ன லென்ஸ் கார்டு? வினோத் ஃபேமிலியா? இல்லைங்க, எல்லாம் வருவப்போ ஒரு ஹைப் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வினோத் ஃபேமிலி வந்து என்ன பண்ண போறாங்க? நல்லா விளாட்றடா, அது விளாட்றடா, இது விளாட்றடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க, அவ்வளோதான். பவர் அம்மாவில் ஸ்கூசஸ் திவ்யா லவ்வர் வந்தால் சூப்பராக இருக்கும். யோ நான் போடலையா, யூடியூப் போடுறான் கிஷோர்குமார். நான் இந்த வட்டம் கை வைக்கலையா, யூடியூப் தான் ஏன் போடுறான். மேனுவல் வந்து டேர்ன் பண்ணிட்டேன். செகல செகலா செங்கலா செங்கலாவா? அது ஒன்று இருக்குல்ல, முயல் முயல் குட்டி எடுக்கணும்பாங்களே. ஆ செங்கலா செங்கலா இருக்கு, ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் இருக்கு, கோட் டாஸ்க் இருக்கு, இன்னும் எவ்வளோ இருக்குல்ல. என்ன கொடுக்க போறாங்க தெரியலையே. நெக்ஸ்ட் த்ரீ வீக் தான் டைட்டில் விட டிசைட் ஆகுமா? சரி ஆகட்டும். இப்போ என்ன அதுக்கு? ஆமா இல்ல, எதுவுமே இல்லை இந்த சீசன்ல. இல்ல அடுத்து நீங்க நினைச்சிட்டு இருப்போம் நம்ம ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் அது இது நினைச்சிட்டு இருப்போம். கடைசி கோட் டாஸ்க் கொடுக்க போறாங்க அடுத்து. ஆ அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் ஆடல் பாடல், அதுக்கு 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 வாரம் பக்கத்துல படு, பாயடு பக்கத்துல படு. Crucial weeks upcoming three weeks Merin Karthik சொல்றாரு. இந்த சீசன்ல ஒன்றும் இல்லை சுஜிதா சொல்றாங்க. சரிம்மா, வினோத் நாமினேஷன் வராம ஓட்ஸ் டிராப் ஆயிட்டு இருக்கு. அது அவருக்கே தெரியும், அவர் ஜாலியா எடுத்துக்கார். பா நான் காப்பாத்திட்டே இருக்கேன், நான் காப்பாத்திட்டே இருப்பேன். ஆமா, எவன் நைட்ல நமக்கு என்ன, பாத்துக்கலாம். Okay, B B ultimate task are good. ஆமா இல்ல, பஸ்ல உட்கார்ற டாஸ்கா? சரி, எந்த டாஸ்க் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல டாஸ்கா கொடுங்கப்பா. ஓகேவா? ஜெயிலுக்கா? ஜெயிலுக்கு எஃப்ஜேவும் வியானாவும் போறாங்களாம். Your channel getting reports Christina, your channel getting ரிப்போர்ட்ஸ்னா Christina Bigg Boss updates, your channel getting ரிப்போர்ட்ஸ்னா புரியலங்க, என்ன சொல்ல வரீங்க? கேஷ் பாக்ஸ் அப்படி இருக்கும் ப்ரோ, மூணாவது சீசன் மாதிரி இருக்குமா? ஓகே. டாஸ்க் நேம் பாய தின்னு பாயை வச்சுட்டு மூடிட்டு தூங்கா. பாயாவை தின்னு பாயை எரிச்சு போட்டு தூங்கா.
எலிமினேஷன் அனாலிசிஸா? சொல்லுவோம் சொல்லுவோம். Review is good. Okay, thank you. Shyamala வணக்கம்மா. சீசன் எயிட் மாதிரி கேஷ் பாக்ஸ் டாஸ்க் இருக்குமா? இருக்கும் இருக்கும் கிஷோர் குமார், சும்மா கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இருக்கும். டுவெல்த் வீக்கில் தான் வரும். சரி சரி சரி. அண்ணா உங்க review awesome. Okay, running task Vikram. Christina, Bigg Boss அப்டேட்ஸ்மா, எதுக்குமா சேனல் ரிப்போர்ட் ஆகுதுமா? முதேவி சொல்லித்தொல்ல முதேவி. எந்த டாஸ்க்கை வச்சு பாரு தான் கண்டென்ட், எங்க வச்சாலும் அவன் தான் வரா. எலிமினேஷன் அனாலிசிஸ்னா சரி, நைட்டு ஃபன் பண்ணுவோமா? ஆனால் பேப்பர் ரவுடி வெளியே வா, அப்பதான் இந்த வாரமா. அவெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அதுக்கு வெளியே வர மாட்டேன். ப்ரொமோ டியா? என்னது ப்ரொமோ த்ரீ? டேய் வீடியோ போடுடா. போட முடியாதுடா தெரியும். Still fifteen people left in house. யார் எலிமினேட் ஆவான்னு சொல்றீங்களா? அது அப்புறம் பேசுவோம். இது ப்ரொமோ டூல போதும். ஓகே பை. ப்ரொமோ த்ரீ வரேன், பார்ப்போம். லைக் போட்டுக்கோங்க, லைக்.